உனக்காக தானே வந்திருக்கேன். நல்ல வார்த்தை, உனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணுமாடா? அமைச்சு கொடுக்கணுமா?
ஆமாங்க.
உனக்காக தானே வந்திருக்கேன். நல்ல வார்த்தை, உனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணுமாடா? அமைச்சு கொடுக்கணுமா?
ஆமாங்க.
அமைச்சு கொடுக்கணுமா? கேட்டதுக்கு பதில் சொல்லு.
அமைச்சு கொடுக்கணும், அமைச்சு கொடுக்கணும், அமைச்சு கொடுக்கணும்.
வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணுமா? அமைச்சு கொடுத்துறேன், மறந்துடக்கூடாது ராமனே.
கண்டிப்பாங்க.
அதே போல வருமானத்துல நல்ல வார்த்தையை நீ சொந்தமா தொடங்கணும்னு ஆசைப்படுற, உண்மையாடா?
கண்டிப்பாக.
அதுக்கான வாய்ப்பு இருக்குடா, பயன்படுத்திக்க.
சரி.
சொல்ற வார்த்தை புரியல? அதே போல நல்ல வார்த்தை, வெளிப்பயணத்துக்கு நான் போயிட்டு வர்றேன், எனக்கு எந்த இடைஞ்சல் இருக்கக்கூடாது, எனக்கு பாதுகாப்பா எங்க தெய்வம் இருக்கணும்னு கேட்டு வந்திருக்கிறேன். அதே போல வீட்டிலேயே குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அதாவது நல்ல வார்த்தை, பிரச்சனை தொடங்கிக்கிட்டே இருக்கு. ஆனா அந்த பிரச்சனை நினைச்சிட்டே நான் நிம்மதியா எங்கேயும் போக முடிய மாட்டேங்குது. உண்மையாடா?
கண்டிப்பாக.
போற இடத்துல பூரா இது ஏதாவது இதை பத்தியே யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ஆமாம், உண்மைதான்.
உண்மையா பையடா? சரியாகி கொடுத்தா போதுமா?
சரி,
அதே போல நல்ல வார்த்தை கேட்டோம், நிரந்தரமா ஒரு இடத்துல இருக்கணும். நான் எனக்கு அதுக்கு முதல்ல செஞ்சு கொடுத்துருன்னு கேட்டு ஏற்படுத்தி கொடுத்துருவோமா?
ஏற்படுத்தி மறக்க மாட்டேன்.
இந்த அப்ப மறந்துட மாட்டேமானே கடிக்கூட இதுதான் நான் சொல்றேன்.
தொழிலில் வந்து.
நிரந்தரமா எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துரு.
சரிங்க.
நான் தெல்ல தெளிவா தான் சொல்றேன். சொல்ற வார்த்தை புரியல?
சரிங்க சார், புரியுது.
ஏற்படுத்தி கொடுத்துறேன்.
சரிங்க.
இந்தபடி இதை நல்ல வார்த்தைகிட்ட உன் கூட இருக்கணும்.
சரிங்க.
உன் கூட இருந்தா போதும். சொல்ற வார்த்தை புரியல?
சரிங்க.
நீ மஞ்சள் துணியில முடியிறியோ இல்ல வெறுமனையா வச்சிருக்கியோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
சரிங்க.
ஆனா இது உன் கூட இருக்கணும், மறந்துடக்கூடாது ஐயா.
சரிங்க. சரிங்க.
கனிமுறை இதை நல்ல வார்த்தை வீட்டில் இருக்க உங்க குழப்பத்தையும் அதே போல வீட்லையும் நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்குறேன்.
சரிங்க.
மறந்துடக்கூடாது ரமணே. அதே போல வருமானத்தை கையில நிப்பாட்டி கொடுக்குறேன்.
சரிங்க சார்.
அதாவது நல்ல வார்த்தைக்கு உனக்கு மிஞ்சி போனா ஆறு மாசத்துக்குள்ள உன் நிலைமை மாறிடும்.
சரிங்க.
போதுமா? உன் நிலைமை மாறிடும்னா நல்ல வார்த்தை. இப்ப நீ இருக்கிறத விட, அதாவது இப்படி இருந்தவனா இப்ப இப்படி இருக்கிறான்னு கேட்கிற அளவுக்கு நான் உன்னை மாத்தி வச்சு கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது. சொன்ன வார்த்தை புரியுதுல்ல?
மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன் சார்.
இதை நீ என்ன செய்யற, வீட்டுக்கு போன உடனே வீட்டுல விளக்கு போட சொல்லு.
சரிங்க.
இல்லைன்னா முடிஞ்சா பதினோரு ரூபா பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து சொல்லு நாற்பத்தி எட்டு நாளைக்கு.
சரிங்க.
இதை எப்பவுமே கூட வச்சுக்க. அதே போல உன் குலதெய்வம் உன் கூட தான் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல உடல்ல அடிக்கடி பாதிப்பு வந்துகிட்டு இருக்கு, அதையும் சரியாகி கொடுக்குறேன். வீட்லையும் உனக்கும் சொல்ற வார்த்தை புரியல, சரியாகி கொடுக்குறேன். தண்ணியில போட்டு குடிச்சா போதும். போயிட்டு வாமா.
ஐயா, அடுத்து வாங்க.